கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்திலே சாலமோன் ஞானி அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் வாழ்க்கையிலே தீமையான காரியங்கள், அகந்தைகள், பெருமைகள், புரட்டு வாய், இதையெல்லாம் ஒரு மனிதனிடத்திலே இருக்க வாய்ப்பில்லை என்று குறிப்பிடுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது ஏதோ அவரை பார்த்த உடனே பயந்து விடுவோம் என்பது அல்ல. ஆண்டவர் மதிப்பு மிக்கவர், பயம் பக்தி, அவருடைய செயல்பாடுகள், அவர் நமக்கு செய்கின்ற காரியங்களை அவர் மதிப்பு மிக்கவராக அவருக்கு பயப்படுகிற பயம், அதுதான் சாலமோன் குறிப்பிடுகிறார். இவர் ஒரு பயங்கரமானவர், பார்த்த உடனே பயந்து அப்படி பொருள் அல்ல. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒரு தூய்மையான வாழ்க்கை. ஒரு மனிதனிடத்திலே எதையெல்லாம் இருந்தால் அவன் நல்வழியிலே இருப்பான், ஒழுக்கமான பாதையில் இருப்பான், கர்த்தருடைய நாமத்திலே நிலைத்திருப்பான் என்பதெல்லாம் இங்கு சாலமோன் பதிவு செய்கிறார். அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அகந்தையான வாழ்க்கை, தீமையான வாழ்க்கை, இதையெல்லாம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கின்ற இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது, தூண்டிவிடுகின்றது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் பயப்படுவது மட்டுமல்ல, நம்மிடத்தில் இருக்கிற கடவுளுக்கு விரோதமான காரியங்கள், செயல்பாடுகள் அது இருக்கும் என்று சொன்னால் இப்போதே இந்த வசனத்தின் மூலமாக தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவருக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் நடப்போம். அதான் 128ஆம் சங்கீதத்திலே கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ, ஆண்டவருடைய வழி நாம் நடக்கின்ற போது அவன் பாக்கியவான். பாக்கியவான் மட்டுமல்ல, அந்த 128ஆம் சங்கீதத்திலே 6 வசனங்கள் அதில் கொடுக்கப்பட்டு 5 வசனங்கள் ஆசீர்வாதமான வசனங்களாக அங்கு சங்கீதக்காரன் குறிப்பிட்டிருப்பான். அதுபோல நாம் கடவுளுக்கு பயந்து நடந்து நம்மிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற காரியங்களை உதறித்தள்ளி ஆண்டவருடைய சாட்சியாய் இந்த உலகத்திலே பிரதிபலிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.